ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். நவம்பர் பதினொன்றாம் தேதியான இன்று இரண்டாவது முறையாக தங்கத்தின் விலையில மாற்றம் வருமா? மாற்றம் வந்தால் எவ்வளவு வரைக்கும் அதிகரிக்கலாம் அல்லது குறையலாம்? தற்பொழுது சர்வதேச சந்தையில் நிலவரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இரண்டு மணி நிலவரப்படி பார்க்கும் பொழுது சர்வதேச சந்தையில் ஒரு சின்ன ஏற்றம் ஒரு சின்ன இறக்கம் இப்படிதாங்க இருந்துட்டு இருக்கு. அதுவும் இல்லாம நமக்கு இந்திய ரூபாயின் மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பைசா கிட்ட ஸ்ட்ரென்தன் ஆயிருக்குங்க. டாலர்ல பாத்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி நூத்தி நாற்பது, நாலாயிரத்தி நூத்தி முப்பது இந்த ரேஞ்ச்லேயே தான் இருந்துட்டு இருக்கு. இப்ப லாஸ்டா பாத்தீங்க அப்படின்னா நாலாயிரத்தி நூத்தி நாற்பதுல இருக்கு. இதுல இருந்து ஒரு பத்து டாலர் கீழே குறைஞ்சு வந்தது அப்படின்னா ஒரு இருபது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபாய் வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா மேக்சிமம் வந்துட்டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் சான்ஸ் இருக்கு. இன்னைக்கு வந்துட்டு இரண்டாவது முறையா மாற்றம் வராதுங்க. அடுத்து வெள்ளின்னு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா வெள்ளியில வந்துட்டு நம்ம காலையில நமக்கு ரேட் ஃபிக்ஸ் ஆகும்போது என்ன ஸ்டேட்டஸ் இருந்ததோ அதே ஸ்டேட்டஸ் தாங்க தற்பொழுது இருந்துட்டு இருக்கு. அதனால தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்துட்டு இரண்டாவது முறையா அப்டேட் ஆகுறதுக்கான சான்சஸ் இல்லைங்க. மேபி ஏதாச்சும் அப்டேட் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு தெரியப்படுத்துறேங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.